வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோ செல்வநாராயணன். நாம் பார்க்க போகிற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்றைக்கி தான் இந்த ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரத்தில் சப்தமி திதியில் இந்த ஆடி மாதம் உதயமாகுதுங்க. லக்னம் வந்து கடக லக்னம். இந்த கடக லக்னம்ங்கிறது நீருடைய ஸ்தானம், நீர் ராசி அது. அதனுடைய அதிபதி சந்திரன். சந்திரன்னா பெண். நீர்நிலையில் உள்ள பெண் தெய்வங்களை வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆடி மாதத்துக்கு உண்டு. சரி, என்னென்ன தெய்வங்களை எப்பப்ப நாளில் வணங்கலாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். ஆடி மாதம் பதினோராம் தேதி அன்னைக்கு அம்பாளுடைய வழிபாடு, கௌரி விரதம் இருக்கணும். அந்த கௌரி விரதம் இருந்தால் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, பெண்களுக்கு நீண்ட சுமங்கலியாக இருக்கக்கூடிய ஒரு வரத்தை கொடுக்குறாங்க. அதோட பொன் பொருள் சேர்க்கையும் இந்த நாளில் உண்டு. ஆடி பூரம், ஆடி பூரம் ரெண்டா ஆடி மாதம் பனிரெண்டாம் நாள் அன்னைக்கு ஆடி பூரம். அந்த நாளில் பூர நட்சத்திரத்திலேயே பிறந்த ஒரு பெண், மானுடராக பிறந்து இறைவனை சரணடைந்த ஆண்டாள், அன்னைக்கு பிறந்தவங்க, அந்த நாளில் பிறந்தவங்க ஆண்டாளுங்கிறதுனால அந்த நாளில் நீங்கள் ஆண்டாளுடைய சன்னதிக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆண்டாள் சன்னதிக்கு போக முடிஞ்சால் போங்க. இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளோட சன்னதிக்கு போய் வந்தீங்கன்னா இன்னும் உங்கள் வாழ்வில் பல வெற்றிகளையும் பல சந்தோஷங்களையும் நிலைத்து இருக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் வழிவகை செய்யும். ஆடி பதிமூணு ஆடி பதிமூணாம் தேதி கருட பஞ்சமி, நாக பஞ்சமின்னு ரெண்டு நாட்கள் உள்ளது. இந்த இரண்டு விஷயமும் ஆடி மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு அந்த நாளில் நீங்கள் நெய் விளக்கு ஏற்றும் போது இந்த ரெண்டு விஷயங்களில் நாக தோஷங்கள் நிவர்த்தி ஆகுதுங்க. நெய் விளக்கு ஏற்றும் போது நாகதோஷம் நிவர்த்தி ஆகுது. அப்புறம் ஆடி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் அப்படி இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா, வீட்டில் சுபிக்ஷம் வருங்க, மங்களமான நிகழ்வு நடைபெறும். ஸோ இந்த ஆடி மாதத்தில் இத்தனை விரத நாட்கள்லாம் இருக்குது. நீங்கள் கடைபிடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்னுடைய அன்போடு ஆசைகளும் என்றும் உங்களுக்கு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆடி மாதத்துக்கான பலன்களை பார்க்குறோம். இதில் காலபுருஷ லக்னத்துக்கு மூன்றாம் ராசியான மிதுன ராசி பற்றின ஒரு தொகுப்பு. மிதுன ராசியில் ராசியாதிபதி புதன். இந்த புதன் அப்படின்னாவே டாக்குமெண்டேஷன், படிப்பு. அந்த படிப்பு அப்படின்னு ஒரு கிரகம் இருக்குன்னா அது புதன் தான். ஒரு புதன் ஒரு வீட்டில் ஒரு மிதுன ராசிக்காரர் இருக்கானவே நிச்சயமாக அந்த வீட்டில் டாக்குமெண்ட் அப்படிங்கிற விஷயத்தில் மிக தெளிவான ஆள் இருக்கிறாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வளவு ஒரு சிரத்தையான ஒரு ராசி மிதுனம். மிதுனத்தில் அந்த ஒரு ஆள் இருக்கிறானவே அவ்வளவு தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஆளாக அந்த ராசியில் அந்த வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு எண்ணம், ஒரு நிச்சயமாக இருப்பாங்க. ஸோ அந்த ராசியில் குரு திக்பலம் ஆவரம் ஆகுது அப்படின்னா, ராசியில் குரு திக்பலம் ஆகுது, மிதுனத்தில் ஆகுது அப்படின்னும் போது இவ்வளவு நாளாக மனசில் இருந்த தெளிவு எடுக்க முடியல, ஒரு முடிவு எடுக்க முடியல, எண்ணங்களை தடுமாற்றம் இருக்குது, நான் எதை செஞ்சாலுமே எனக்கு வந்து அது தவறாக தான் முடியுது அப்படின்னு நினச்சிருந்த அத்தனை பேருக்குமே இந்த ஆடி மாதம் அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்குங்க. ஏன்னா குரு திக்பலமாகி உங்கள் ராசியில் உட்கார்ந்துருக்குது ஒன்று. ரெண்டாவது, குரு தன்னுடைய ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வையில் பார்க்கறதுனால உங்களுக்கு சமூக உறவு, இத்தனை நாள் நான் எதை பேசினாலும் தப்பாக நினச்சிப்பாங்க, எதை சொன்னாலும் தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் மாறி நீங்கள் சொன்னால் ஏற்றுக்கக்கூடிய இடத்துல உங்கள் நண்பர்களும் சமூகமும் இருக்கும். அதோட ஒன்பதாம் பார்வையை தன்னுடைய தந்தையாருக்கு மூலமாக இருந்த மனக்கசப்புகள் நீங்கி உங்களுக்கு வர வேண்டியிருந்த அதிர்ஷ்டங்களும் பாக்கியங்களும் நிச்சயமாக குரு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. கண்டிப்பாக இது நிச்சயமாக நடக்கும். அதோட ரெண்டு ரெண்டு ரெண்டில் புதன் இருக்குது. ஸோ ரெண்டில் புதன் இருக்கிறதுனால வீடு வாங்கணும், ரொம்ப நாள் வாங்கி வச்சுருந்தோம், அதனால் பத்திரம் பிரச்சனை இருந்தது எங்களுக்கு, அந்த பத்திரம் பிரச்சனை இன்னும் தீர மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக அந்த டாக்குமெண்ட்ல இருந்த பிரச்சனை நிச்சயமாக ரிலீவ் ஆகிடுங்க. இந்த மாதம் எழுதி வச்சுக்கோங்க, அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை ரிலீவ் ஆகிடும். மூணாம் இடத்துல செவ் செவ்வாயும் கேது இருக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும்னா, கணவனும் மனைவியும் விட்டு கொடுக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாதமாக இது இருக்குங்க. அதோட குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையை உங்களுடைய குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையை பூர்வீக புண்ணியம் பார்க்கறதுனால பூர்வீக சொத்துல இருந்த எல்லா விலங்கு விலங்குகளும் நீங்கி உங்களுக்கு அந்த டாக்குமெண்ட் அந்த சொத்துல இருந்த எல்லா பிரச்சனையும் நீங்கி உங்களுக்கு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு. ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்க, குழந்தையே இல்லை, அதுக்கு இந்த மாதம் குரு ஹெல்ப் பண்ணுறாருங்க. ஏன்னா தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக குழந்தை இல்லாத தம்பதிகள் இப்பொழுது நீங்கள் ட்ரீட்மெண்ட் போகிறதுங்க, ஒரு ஐவிஎஃப் எடுக்கிறீங்க, நிச்சயமாக அதுக்கான காரணிகள் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸை கொடுக்கும். ஸோ தன்னுடைய குரு ஏழாம் பார்வையை பார்த்ததுனால கலத்திரத்தில் இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் நீங்குது. ஒன்பதில் பார்க்கறதுனால அதிர்ஷ்டங்கள் கூடுது. ரொம்ப அற்புதமான ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறீங்க. இன்னொரு ஒரு சகோதர வழியில் நீங்கள் மிகப்பெரிய ஏமாற்றம் சந்திச்சிங்க. கடந்த காலத்தில் நீங்கள் இருந்த சந்தோஷங்கள் எல்லாம் நீங்கி சகோதர வழியில் மிகப்பெரிய கஷ்டங்கள் அனுபவிச்சிருந்தீங்க. அதெல்லாம் இப்போ படிப்படியாக விலகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதம் இன்னும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கி நீங்கள் ஒரு தைரியமான ஆள் தான், என்னாலே முடியும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதமாக இருக்குங்க.
அப்புறம் மூணாம் வீட்டில் இருக்கிற செவ்வாய் இளைய சகோதரர்கிட்ட அந்த சின்ன மனக்கசப்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரையில் முருகருக்கு செவ்வரளி பூ மாலை வாங்கி நீங்கள் அர்ச்சனை செய்யும்போது இந்த பிரச்சனையிலேருந்து பர்டிகுலராக செவ்வாயிலேருந்து பிரச்சனையிலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு மிகப்பெரிய அது ஹெல்ப்பாக ஹெல்ப்பாக இருக்குதுங்க. நீங்கள் செய்யும்பொழுது நீங்கள் படிப்படியாக அந்த பிரச்சனையிலேருந்து ரிலீவ் ஆகி இதை நீங்கள் இந்த மாதத்துக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எப்போல்லாம் செய்கிறீங்களோ அந்த மன சங்கடத்துலேருந்து நீ ரிலீவ் ஆகுறீங்க. அப்புறம் ஒன்பதில் ராகு இருக்கிறதுனால வெளிநாடு பயணங்கள் செய்கிறதும், மேலை நாடுகளுக்கு நாங்கள் வந்து ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணணுங்க, ஒரு ஆர்டர் ரொம்ப நாளாக நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோங்க, நாங்கள் ஒரு ஃப்ரூட்ஸ் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம், நாங்கள் ஒரு கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம், ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டர் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ ட்ரை பண்ணுங்கள். அந்த எக்ஸ்போர்ட் ஆர்டர் கட்டாயமாக வரும். நாங்கள் ஐ கோடு எடுத்து வச்சு நாங்கள் நாலு வருஷம் ஆகுதுங்க, ஆனால் எங்களுக்கு ஒரு ஆர்டர் நாங்கள் இன்னும் எடுத்து அனுப்புனதா இல்லை அப்படின்னு நாங்கள் நினைக்கிறவங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுதுங்க ராகு. இந்த டைம் நீங்கள் வந்து அதுக்கான ஏஜென்சியில் நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் எந்த நாட்டுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நாட்டுக்கு உங்களால் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டு இந்த ராகு பண்ணுறதுக்கு காத்துட்ருக்குங்க. மொத்தத்தில் சக்ஸஸ் அப்படின்ற ராசி மிதுனம். ஸோ இதில் நெகட்டிவ் இருக்கும். எப்படி நெகட்டிவ் இருக்குனாக்கா உங்கள் தசாபுத்தி உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கலன்னா நான் சொல்கிற பலனில் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகும். ஆனால் ஓவரால் நீங்கள் சக்ஸஸ் பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. ஸோ ராசியும் லக்னத்தையும் கம்பைன் பண்ணி பாருங்கள். ராசினா உங்களுடைய மனசை சொல்லும், லக்னம்ங்கிறது உங்களோட விதியை சொல்லும். என்ன விதியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, என்ன கர்மாவை நீங்கள் தாங்கிட்டு இருக்கிறீங்க, இதை ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது மிகச்சரியாக பொருந்து வரும். நன்றி, வணக்கம்.